தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த ரெட்டிப்பட்டி கிராமத்தில் மாரியம்மன் கோயில் திருவிழா நடந்தது. இன்று மாலை மதுபோதையில் இருந்த சிலர் பட்டாசை தூக்கி வீசி வெடித்துள்ளனர். அப்போது அவ்வழியாக வந்த பள்ளி பஸ் மீது பட்டு கண்ணாடி உடைந்து இரண்டு குழந்தைகளுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. பஸ் டிரைவர்கள் தட்டி கேட்டதால் வாக்குவாதம் முற்றியது. சம்பவ இடத்திற்கு வந்த கல்லாவி Inspecter ஜாஃபர் ஹுசைன் பட்டாசு வீசிய அதே கிராமத்தைச் சேர்ந்த தென்னரசை கைது செய்து அழைத்து சென்றார். ஆனந்தூர் சுகாதார நிலையம் வந்தபோது அங்கு வந்த அதே கிராமத்தைச் சேர்ந்த அருண் தென்னரசை விட சொல்லி இன்ஸ்பெக்டரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். போதையில் இருந்த அருண் Inspecter மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியுள்ளார். ஜாஃபர் ஹுசைன் தலை மீது பட்டு மண்டை உடைந்தது. 4 தையல் போடப்பட்டது. இருவரையும் போலீசார் கைது செய்தனர். அம்மன் கோவில் பகுதியில் உள்ள டாஸ்மாக் கடையினால்தான் இதுபோன்ற பிரச்சினைகள் வருவதாக கூறி ஆனந்தூர், அம்பேத்கர் நகர், கொட்டாவூர், கரியம்பதி கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த ADSP Narasimhan, Uthangarai DSP Srinivasan, Bargur DSP Muthukrishnan பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டனர். இருவர் மீதும் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து மக்களை கலைந்து போக செய்தனர்.